RSS பயணத்தை தொடங்கி ஆளுநர் வரை உயர்ந்த CP Radhakrishnan தற்போது குடியரசு துணைத் தலைவராக தேர்வாகியுள்ளார்.
1957ஆம் ஆண்டு அப்போதைய ஒன்றுபட்ட திருப்பூர் மாவட்டம் சந்திராபுரத்தில் பொன்னுசாமி மற்றும் ஜானகி அம்மாளுக்கு மகனாக பிறந்த ராதாகிருஷ்ணன் ஊர் பெயரையும் தந்தை பெயரையும் முதல் எழுத்தாக கொண்டு CP Radhakrishnan என அழைக்கப்படுகிறார். தனது 16வது வயதில் RSS இயக்கத்தில் சேவகராக சேர்ந்த CP Radhakrishnan முதலில் ஜனதா கட்சியிலும் பின்னர் பாரதிய ஜனதா கட்சியிலும் தன்னை இணைத்துக் கொண்டார். 1996ஆம் ஆண்டில் தமிழக பாஜகவின் மாநில செயலாளராக நியமிக்கப்பட்ட CP Radhakrishnan முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், முன்னாள் துணை பிரதமர் அத்வானியின் நன்மதிப்பை பெற்றார். 1998ஆம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணியில் கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட CP Radhakrishnan 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக MP ஆனார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் வாஜ்பாய் ஆட்சி கலைக்கப்பட்ட நிலையில் அதற்கு அடுத்த ஆண்டு, அதாவது 1999ஆம் ஆண்டில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திமுக பாஜக கூட்டணியில் அதே கோவை மக்களவைத் தொகுதியில் களம் கண்ட CP Radhakrishnan 55,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மீண்டும் வெற்றி பெற்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ஐநா சபையில் உரையாற்றும் வாய்ப்பும் CP ராதாகிருஷ்ணனுக்கு கிட்டியது. மேலும் தைவானுக்கு சென்ற முதல் நாடாளுமன்ற குழுவிலும் CP Radhakrishnan உறுப்பினராக இருந்தார். 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியில் CP Radhakrishnan தோல்வியடைந்த போதும் அந்த ஆண்டு தமிழக பாஜக தலைவர் பதவி தேடி வந்தது. 2007ஆம் ஆண்டு வரை தமிழக பாஜக தலைவராக பதவி வகித்த CP Radhakrishnan Kanyakumari முதல் சென்னை வரை 93 நாட்களில் 19,000 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரத யாத்திரை மேற்கொண்டார். குறிப்பாக முல்லை பெரியார் அணையை பாதுகாக்க கோரி மதுரையில் இருந்து கம்பம் வரையிலும், பாலாற்றை காக்க கோரி குடியாத்தத்தில் இருந்து ஆந்திர மாநிலம் குப்பம் வரையிலும் ரத யாத்திரை சென்றார். அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மீண்டும் கோவையில் போட்டியிட்ட CP Radhakrishnan திமுக மற்றும் அதிமுக கூட்டணியின்றி 3,87,000 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். அப்பொழுது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஒருவர் பெற்ற அதிகபட்ச வாக்குகள் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
2016ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை மத்திய தென்னை நார் வாரியத்தின் தலைவராக பணியாற்றும் வாய்ப்பும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்தது. அதன் பிறகு கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தபோது அவர் வகித்து வந்த தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பொறுப்புகள் சிபி ராதாகிருஷ்ணனிடம் கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டன. குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்படும் வரை மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஆளுநராக சிபி ராதாகிருஷ்ணன் செயல்பட்டு வந்தார்.